இரண்டு நாட்கள் ஊரில் இருந்த நந்துவிற்கு மனம் நிம்மதியாக இருந்தது. அவள் எப்போதுமே பாதுகாப்பாக உணரும் ஒரு இடம், அவள் அப்பா இருக்கும் இடம், அவளின் நினைவுகள் நிறைய புதைந்துள்ள இடம். இத்தனை சிறப்புகளுடன் இன்னொரு சிறப்பாக அவள் மனதுக்கு பிடித்தவன் அவளோடு கூட அவள் வீட்டில் இருக்கிறான். இது போதாதா அவளின் சந்தோஷங்களுக்கு? எதையும் யோசிக்காமல் அவனுடனே சென்றவளுக்கு முதலில் அதிர்ச்சிதான். அக்கம் பக்கத்தில் இருக்கும் அவர்களின் உறவினர்கள் இவர்கள் இருவரையும் ஆராய்ச்சியோடு தான் நோக்கினார்கள். அவர்களின் பார்வையே அவளுக்கு ஒருவித கூச்ச உணர்வை தந்தது. அவள் அத்தை முன்பே அவள் தந்தையிடம் சந்துருதான் அவளுடன் வருகிறான் என்று கூறியிருந்தார். எனவே அவர் இவர்களை பார்த்து அதிர்ச்சியடையவில்லை. இவர்கள் வரவை எதிர்பார்த்திருந்தவர் எல்லோரிடமும் சந்துருவை நளினியின் மகன் என்று அறிமுகப்படுத்தியவுடன் எல்லோரும் அவனிடம் அவன் அம்மாவை பற்றி நலம் விசாரித்துவிட்டு சென்றனர். சந்துருவிற்குத்தான் அதிர்ச்சி. என்னடா இது, நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் எல்லார்கிட்டவும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா என்று. அதையே அவளிடம் சொன்னான். என்ன ஊர் இது? ஏன் இந்த ஊருக்கு என்ன? அத்தை கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. ம், ஊர் பாசமா? இங்கேயே இப்படி பதில் வருதுன்னா அங்கே இன்னும் கொஞ்சம் வயலாண்டாக தான் வரும் என்றான். அது இருக்கட்டும், ஏன் இப் அப்படி சொன்னீங்க? இல்லை, நாம் செய்கிற எல்லாத்துக்கும் எல்லோருக்கும் விளக்கம் சொல்லணுமா என்ன? நம்ம வரும்போது எல்லோரும் அப்படி பார்க்குறாங்க, அதான் என்ன ஊர் இதுன்னு கேட்டேன். அவளுக்கு சிரிப்பு தான் வந்தது. அவன் சிறு வயதில் இங்கு வந்ததோடு சரி, பிறகுதான் அவர்கள் இங்கு வருவதில்லையே. அதனால் அவனுக்கு பழகிய சென்னையை மட்டுமே வைத்து எல்லா ஊர்களையும் கம்பேர் செய்கிறான். அவனுக்கு மற்ற ஊர்களின் பழக்கங்கள் தெரியவில்லை. ஏதோ இந்த ஊரில் மட்டும்தான் இப்படி என்பது போல் கேட்கிறான். சிரித்து கொண்டே, இங்கன்னு எல்லாம் இல்லை, எல்லா ஊர்களையும் இப்படித்தான் இருப்பாங்க. வாட்? அவன் கேட்ட தோரணையிலேயே அவனின் அதிர்ச்சி தெரிய அவள் இன்னும் புன்னகைத்தாள். ஆமாம், ஆனால் அவன் அதை நம்புவதாக இல்லை. நீ என்ன சொல்ற? எல்லா ஊர்லேயும் இப்படித்தான் இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தவங்க எல்லாம் நம்ம உறவுக்காரங்க. நான் எவ்வளோ வருஷம் இங்கே வளர்ந்த பொண்ணு, படிக்கிறதுக்கு வெளியூர் போயிருக்கேன். இடையில வரும்போது இப்படி ஒரு பையன் கூட வந்தால் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா? அவங்க ஏன் கேட்கணும்? நம்ம உறவுக்காரங்கன்னா அப்படித்தான் கேட்பாங்க. கேட்டால் கூட தேவலாம் போல. ஆனால் அவங்க அப்படி குறுகுறுன்னு பார்க்குற பார்வை இருக்கே, ஐயோ இங்கே எல்லாம் அப்படித்தான். என்னவோ போ, ஏன் நம்ம மக்கள் இப்படி இருக்காங்க? மற்றவங்களோட ஃப்ரீடமில் இப்படி தலையிடக்கூடாது. ஃபாரின்ல எல்லாம் இப்படியா இருக்காங்க? ஏன் சென்னையை எடுத்துக்கோ, ஏன் யாரும் இப்படி பார்க்க மாட்டாங்க என்றான். அமைதியாக பார்த்த நந்துவை என்னவென்று கேட்டான் சந்துரு. இல்லை, வரும்போது அவங்க எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கூட அப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் நாம் அதை தப்புன்னு எல்லாம் சொல்ல முடியாது. சென்னையில் அப்படி இருக்காங்கன்னா அங்கே போய் ஒரு அட்ரஸ் கேட்டு பாருங்க. ஒருத்தர் நமக்கு நின்று வழி சொல்கிறதே பெரிய விஷயம். இங்கே வந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு வழி கேட்டு பாருங்க. உங்களை உட்கார வச்சு உபசரித்து தம்பி என்ன விஷயமா அந்த ஊருக்கு போகுதுன்னு கேட்டு அந்த ஊருக்கு போகிறதுக்கு பல வழி சொல்லி ஒரு குட்டி மேப்பே போட்டு காட்டிடுவாங்க.
இதையெல்லாம் கேட்டவனுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இருந்தும் ஏதோ தன் ஊரை விட்டு கொடுக்க இயலவில்லை. எல்லோரையும் அப்படி சொல்லாதே, அங்கேயும் நின்று வழி சொல்லிட்டு போகிறவங்க இருக்காங்க தெரியுமா? அதுவும் இல்லாமல் அவங்களுக்கே வழி தெரியலனா அவங்க என்ன பண்ணுவாங்க? ம், இதையும் ஒத்துக்கத்தான் வேணும். இப்போவும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி வழி கேட்குற எல்லோரும் அங்கே ஃபீல் பண்ணுற வார்த்தை என்னவாக இருக்கும் தெரியுமா? எங்கள் ஊரில் எல்லாம் இப்படி வழி கேட்டால் அந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் விடுவாங்க, இங்கேயும் இருக்காங்களேன்னு புலம்பிக்கிட்டு தான் போவாங்க. நீ சொல்கிறதெல்லாம் ஓகே தான், பட் இப்படி நம்மளை வரும்போது பார்த்தது, கேள்வி கேட்டது, அதை என்ன சொல்கிறது? நீ சொல்கிற மாதிரி நம்ம சொந்தக்காரங்க பொண்ணுன்ற அக்கறையில் எத்தனை பேர் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்கிற. இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு, இல்லைன்னா மற்றவங்களை பற்றி பேசுறதுல ஒரு சந்தோஷம். சிறிது யோசித்தவள், இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியும் சில பேர் இருக்கலாம். ஆனால் அப்படி இருக்கிறதால தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் தப்பு பண்ணுறாங்கன்னா அதை அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கேட்குறதுக்கு முன்னாடி இப்படி சுற்றி இருக்கிறவங்க அவங்க பார்வையாலேயே கேள்வி கேட்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு நம்ம செய்கிறது தப்புன்னு புரியும். இங்கே நான் இந்த லவ் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி மட்டும் சொல்ல வரல. இப்போ இங்கே யாராச்சும் ஒருத்தவங்க லேட்டாக வர்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க வரும்போதே வழியில் ஒருத்தர் பார்த்து, என்னப்பா ராமசாமி மகன் தானே நீ, என்ன இந்த நேரத்துக்கு வர்றவன், நேரத்துக்கு வந்து சாப்பிட்டு தூங்குவியா, உடம்ப பார்த்துக்கராசா என்று சென்று கொண்டே புத்தி சொல்லிவிட்டு போவார். அப்படி அவங்க சொல்கிறதுல நம்ம மேலே ஒரு அக்கறை தெரியும். அதனால் அவங்கள மறுத்து பேசவும் முடியாது. இங்கே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் நம்மளை கேட்கணும்னு எல்லாம் கிடையாது. நம்ம ஊர் யார் வேணும்னாலும் கேட்பாங்க. இப்போ இங்கேயும் கூட எல்லாம் மாறிக்கிட்டே தான் வருது. ஆனால் இப்போவும் மாறாமல் இருக்கிறவங்க அப்படியே தான் இருக்காங்க. சென்னைன்றது இப்போ தானே இவ்வளோ பெரிய சிட்டி ஆயிடுச்சு, முதல்ல அதுவும் சின்ன ஊர் தான். இப்படி பல ஊரில் இருக்கிறவங்க தானே அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. இங்கே கட்டுப்பாடோடு இருந்தவங்க எல்லாம் கூட அங்கே போன உடனே அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறது எதனால் தெரியுமா? கட்டுப்பாடோட இருக்கிறவங்களுக்கு அங்கே போன உடனே அப்பாடா இனி நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் கிடையாதுன்னு ஒரு நிம்மதி, கட்டவிழ்த்து விட்ட மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க. எல்லாம் ஃபாரின் கண்ட்ரியில் இருந்தும் நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை தேடி இங்கே வரும்போது நாம் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகிறோம். இவ்வளவு நீளமாக பேசியவளை கண் கொட்டாமல் பார்த்தான் சந்துரு. எப்படி இது? அவன் முதலில் பார்த்த நந்துவிற்கு தேவர் மகன் படத்தில் வரும் ரேவதியைப் போல் வாயை திறந்தால் வெறும் காற்றுதான் வரும். இப்போது சிறிது நாட்களாக அவளிடம் மாற்றம் தெரிகின்றது. ஒருவேளை மெச்சூரிட்டி வருகிறதோ? அதுவும் நல்லதுதான். எல்லோரிடமும் யோசிக்காமல் பேசி விடுபவன் அவளின் மென்மையான குணம் அறிந்து சிறிது யோசித்துதான் பேசுகிறான். அவ்வளவு நேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்தவனை பார்த்தவளுக்கு மீண்டும் பழைய குணம் வந்துவிட தலையை குனிந்து கொண்டாள்.
இவ்வளவு நேரம் அவளின் மெச்சூரிட்டியை ரசித்து கொண்டிருந்தவனுக்கு இப்போது அவள் பழையபடி வெட்கப்படுவதை பார்த்து ரசிக்க ஆரம்பித்து விட்டான். அங்கிருந்த இரண்டு நாட்களுமே அவர்கள் இருவருக்குமே மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. அதைவிட நந்துவின் தந்தைக்கு அதிக மகிழ்ச்சி எனலாம். அவருடைய பெண் வந்திருக்கிறாள், கூடவே தன் தங்கையின் மகன். இத்தனை வருடங்களாக அவர் யார் வரவை எதிர்நோக்கி இருந்தாரோ அவர்களின் ஒருவன் இங்கு வந்துவிட்டான். இன்னும் அவன் அம்மாவும் அப்பாவும் எல்லாம் சரியாகி இங்கு வருவதற்கு நிறைய நாட்கள் ஆகாது என்று தோன்றியது அவருக்கு. அப்படி அவரின் தங்கை இங்கு வரப்போகும் நாட்களை எண்ணி ஆவலோடு எதிர்பார்த்திருந்தது அவரின் மனம். அவருக்கு வயலில் வேலை அதிகமாக இருந்ததால் அவரால் சந்துருவிற்கு ஊரை சுற்றி காண்பிக்க எல்லாம் இயலவில்லை. அவர் வயலுக்கு போகும்போதே சந்துருவும் நந்துவும் அவருடனே வயலை சுற்றி பார்க்கிறேன், தோப்பை சுற்றி பார்க்கிறேன் என்று கிளம்பி விடுவார்கள். அவர் யாரும் ஏதும் சொல்லாதபடியாக இரண்டு மூன்று குட்டி வாண்டுகளை அவர்களுடன் அனுப்பிவிட்டார். எல்லோரும் சேர்ந்து அந்த இரண்டு நாட்களும் கும்மாளம் போட்டனர். நந்துவிற்கு விருப்பமே இல்லாமல் அந்த ஞாயிறு மாலையும் வந்தே வந்துவிட்டது. வருத்தத்துடனே கிளம்பினாள். அவள் தந்தை கார் அரேஞ்ச் செய்து இருவரையும் காரில் அனுப்பி வைத்து விட்டார். விடியற் காலையில் விடுதிக்கு வந்துவிட்டு சிறிது நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு பிறகு கல்லூரிக்கு சென்றாள் நந்து. நந்து அறைக்கு வந்ததிலிருந்து தீப்தி வந்து வந்து ஏதாவது பேசிக்கொண்டிருந்தாள். ஏதாவது வேணுமா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அப்புறமா கிளம்பிக்கலாம், இரு உன் ட்ரெஸ்ஸை நான் அயன் செஞ்சு தர்றேன், இப்படி ஏதாவது அவளாக இடையில் வந்து பேசிக்கொண்டே இருந்தாள். சில நாட்களுக்கு முன்பாக இருந்தால் நந்துவிற்கும் அவள் இப்படி பேசியது சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போதோ அவள் ஜெனியின் வாழ்க்கையில் குறுக்கிடுவது போல இருக்கிறது. போல இருக்கிறது என்ன, அவள் நேராகவே எல்லார் எதிரிலும் கவினிடம் I love you என்று கூறினாலே தானே, பின்பு எப்படி அவளிடம் நார்மலாக பேச இயலும்? எனவே அவள் வேண்டாம், இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன் என்று ஒரு வரியிலேயே பதில் கூறிக்கொண்டிருந்தாள். ஆனால் அதை புரிந்து கொண்டு தீப்தி விலகி கொண்டாள்தானே. அவளும் தயாராகி நந்துவுடனே கல்லூரிக்கு வருவதாக கூறினாள். நந்து வியந்து நோக்கினான். ஏன் நான் வரக்கூடாதா என்று வேறு கேள்வி எழுப்பினான். அப்படியெல்லாம் இல்லை என்றவாறு அவளுடன் சென்று அனு ஆறுவிடம் சென்றால் அவர்கள் நந்துவை ஒரு மாதிரி பார்க்கிறார்கள். என்ன செய்வது? எப்படியோ ஒரு வழியாக எல்லோரும் கல்லூரிக்கு வந்து சேர்ந்தார்கள். கல்லூரிக்கு சென்ற பிறகும் நந்துவிற்கு ஊரில் இருந்த ஞாபகங்களை அவள் நினைவில் ஓடிக்கொண்டிருந்தது. அவளை அந்த நிலையில் பார்த்த அனு அவளை ஓட்டியே தீர்த்து விட்டாள். நந்து என்னதான் கொஞ்சம் வளர்ந்து இருந்தாலும் அனு அளவிற்கு அவளால் பேச இயலாததால் எப்போதும் அவளிடம் தோற்றுக்கொண்டுதான் இருந்தாள். தீப்தி இடையிடையில் எல்லோரும் ஏதாவது பேசும்போது அவளும் தானாக அந்த பேச்சில் இணைந்து கொண்டாள். எல்லோருக்கும் இதுதான் புரியவில்லை. என்ன ஆயிற்று இவளுக்கு? அங்கு வந்த அருண் தான் அவளை ஆராய்ச்சி பார்வையோடு பார்த்து கொண்டிருந்தான். அவன் அருகில் சென்ற அனு, என்னடா அவளை சைட் அடிக்கிற, உனக்கு அந்த பேய் ஓகேவா என்றான். ஐயோ என்று அலறினான். அருண், நீ வேற ஏமா, ஏன் உனக்கு இந்த கொலவெறி? உனக்கு என் மேலே ஏதாச்சும் கோவம் இருந்தால் நாலு அடி வேணும்னாலும் அடிச்சுக்கோ, அதுக்கே இப்படியெல்லாம் பேசுகிற, அப்போ எதுக்கு அப்படி பார்க்கிற என்றாள் அனு. அதற்குள் தீப்தி அவர்களின் அருகில் வந்தாள். இவர்கள் இருவரும் அவளை கண்டுகொள்ளாதவாறு பேசிக்கொண்டிருந்தார்கள். அருண் சாடையாக அவளை காண்பித்து, நேற்று இல்லாத மாற்றம் என்னது என்று பாடினான். அவன் பாடியதை கேட்டு அவனை முறைத்துவிட்டு தீப்தி தள்ளி செல்ல, இப்பவாச்சும் என்னை நம்புறியா என்றான் அருண். ஓகே ஓகே இப்போ நம்புறேன் என்றாள் அனு. மாலையில் கிளாஸ் முடிந்த பிறகு சந்துரு ஒரு பெரிய பேகை எடுத்து கொண்டு வந்தான். என்ன அண்ணா இது என்றாள் ஆரு. அவன் நந்துவை பார்த்து கொண்டே, அதுவா என் மாமனார் வீட்டு சீர் என்றான். எல்லோரும் சிரிக்க அனு, அப்படியா, இப்பவே உங்க மாமனார் உங்களுக்கு சீரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரா, பரவாயில்லையே, என்ன தீபாவளி சீரா என்றான். ம் ஆமாம்மா, தீபாவளி சீரே தான். ஓஹோ என்று எல்லோரும் குரல் எழுப்பினார்கள். ம் நான் பெரிய மனசு பண்ணி எனக்கு வந்த சீரை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம்னு கொண்டு வந்தேன். பாவம் நீங்கள் எல்லாம் ஹாஸ்டலில் இருக்கீங்கல்ல. அதற்குள் ரோசமாக நந்து, அதெல்லாம் அப்பா எனக்காக கொடுத்து அனுப்பினது, நான் அதை எடுத்துட்டு போக மறந்து கார்லேயே வச்சுட்டு போயிட்டேன் என்றான். ஓ, வேணும்னா இப்போவே ஃபோன் பண்ணு மாமாவுக்கு, இது யாருக்குன்னு கேட்கலாம். கரெக்ட், ஃபோன் பண்ணு என்று எல்லோரும் சொல்ல அவளும் தான் என்ன செய்வாள்? அவள் அப்பாவிடம் இது போல எல்லாம் பஞ்சாயத்து வைத்தால் அவரும் தான் என்ன செய்வார்? இப்படியே சிறிது நேரம் எல்லோரும் நந்துவை ஓட்டி விளையாடினார்கள். வின்சியிடம் பேசிக்கொண்டிருந்த அனு ஆருவியை பார்த்து கொண்டிருந்தாள். ஆருவும் அவ்வப்போது அவர்களை பார்த்துவிட்டு பார்க்காததைப் போல திரும்பிக் கொண்டான். நேராக இவளிடம் வந்தவனை வழியிலே பிடித்து வைத்து கொண்ட அணுவின் மேல் கோபம்தான் என்றாலும் இவனும் அவளுடனே நின்று பேசிக்கொண்டிருக்கிறானே என்று அவன் மேல்தான் இன்னும் அதிகமான கோபம். இன்னும் அவள் பொறுமையை சோதிக்க வேண்டாம் என்று எண்ணிய அனு அவனை சைகையால் போகும்படி சொன்னான். தன் அருகில் வந்து நின்றவனை பார்க்காதது போல அவள் வேலையை செய்து கொண்டிருந்தாள் ஆறு. பொறுத்து பார்த்தவன் ஆறு என்று அழைத்தான். அப்போதுதான் பார்ப்பவள் போல பார்த்தவள் என்ன என்றாள். என்னவென்று சொல்வது? அவளிடம் ஆசையாக பேசலாம் என்று வந்தவனிடம் என்ன என்று கேட்டால் என்னவென்று சொல்லுவான்? அணுவிற்குத்தான் இதையெல்லாம் பார்ப்பதற்கு காமெடியாக இருந்தது. உள்ளுக்குள் அவள் மனம் கூறியது, இப்படி நீ எல்லோரையும் ஆட்டி வைக்கிறாய் மகளே, அங்கே உன்னையும் ஆட்டி வைக்க ஒருவன் இருக்கிறான் என்று. உண்மைதான் என்று ஒத்துக்கொண்டவள் அங்கு ஆறு என்ன செய்கிறாள் என்று பார்க்க ஆரம்பித்தாள். அவள் அருகே ஏதோ ஸ்டூடெண்ட் போல பார்த்து கொண்டிருந்த வின்சியை என்னதான் செய்வது என்று தோன்றியது அணுவிற்கு. ஆனால் இது அவனின் குணம் அல்ல. அவன் வீட்டில் செய்யும் அட்டூழியங்களை அவள் பார்த்துதானே இருக்கிறாள். ஏன் இதே ஆறும் தானே எல்லாம் அறிவாள். வீட்டில் அவன் செய்யும் விஷயங்களை எல்லாம் லிஸ்ட் போடாத குறையாக அவனின் அம்மா அவர்கள் வீட்டில் வந்து சொல்லுவார். அங்கே ஏதோ தனிக்காட்டு ராஜாவை போல இருந்தவனை இங்கு மௌன குரலில் அடக்கி கொண்டிருந்தாள் ஆறு. என்ன படிக்கிற மாதிரியே தெரியலையே, ஏன் எல்லோரும் என்ன குறை சொல்லணும்னு என்னம்மா அதனால தான் இப்படியா என்றாள் ஆரு. அணுவிற்கு புரிந்தது. அவன் தன்னிடம் அவ்வளவு நேரம் நின்று பேசிக்கொண்டிருந்ததால் தான் அவனுக்கு இப்படி திட்டு விழுகிறது என்று. ஆனால் அவளால் என்ன செய்ய முடியும்? அவளுக்கு ஆருவின் மனநிலைமை புரிந்துவிட்டது. ஆனால் அதை நேராக சொன்னால் ஆரு ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆதலால் இப்படி அவளால் முடிந்த எதையாவது செய்து அவளை அவள் மனதை உணர வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஆரு அவள் மனதை உணர்ந்தாலோ இல்லையோ, வெளியில் எல்லோருக்கும் அவள் மனது புரியும்படியாக இப்படி ஒவ்வொரு செய்கை மூலமாக உணர்த்தி கொண்டிருந்தாள். ஆறு எவ்வளவோ கடுமையாக பேசியும் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அவளிடம் அவன் அம்மா சொல்ல சொன்னது, அவன் அப்பா சொல்ல சொன்னது என சில பொதுவான விஷயங்களை பேசிவிட்டு சென்று விட்டான் வின்சி. அவன் அங்கிருந்து சென்றவுடன் ஆருவின் மனதே அவளை கேள்வி கேட்டு கொண்டிருந்தது. என்ன செய்கிறேன் நான்? இப்போது எதற்கு நான் அவனை கடிந்து பேசி அனுப்பினேன்? அவன் அணுவிடம் பேசிக்கொண்டிருந்ததற்காக. அதனால் நான் ஏன் இப்படி ரியாக்ட் செய்ய வேண்டும்? சிறு வயதில் இருந்தே அவன் அணுவிடம் பேசிக்கொண்டேதானே இருக்கிறான். இப்போது மட்டும் என்ன வந்தது எனக்கு? இப்போதெல்லாம் அவன் ஒழுங்காக படிக்கிறான் என்பது இத்தனைக்கும் தனக்கு தெரியும். இதெல்லாம் தெரிந்தும் தான் ஏன் இப்படி நடந்து கொண்டேன்? என்ன வேண்டும் எனக்கு? கேள்வி கேட்ட மனதிற்கு விடை அளிக்க தெரியாமல் இருந்தாள் ஆரு.